சொல்லி ஆகணும். எங்கள் ஆதிரம்மா பிறந்தோன்னும் நாங்கள் சின்னன்ல பழகி ஏதோ ஒரு காரணங்களால என்ன வேலையெல்லாம் அப்படி இப்படி விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப ஒன்றிணையுதுன்னு.
ம். எல்லாம் கிட்ட கிட்ட வந்து வந்துக்கிறேன் இவாக்கு புறவு. ஓ
ஓ, உங்களால தான்.
நீங்கள் போங்க, நீங்கள் அவடத்தில் நில்லுங்க.
இப்போ சரியான ஃபாஸ்டா ஓட போகுது போல இருக்கு.
தேவையில்லாத வேலை.
அதுதான் இன்னும் ஃபாஸ்டா ஓடுது. அதுதான் சிரிச்சு காட்டு. சித்தியை பார்த்து உடனே சிரிச்சு நீ இல்லை, சிரிச்சு காட்டுனேன்.
பயந்து போய் இருக்குது இப்போ, பயந்து போய்.
இங்கே நாங்கள் போவோமே.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை குடும்ப சகிதமாக சந்திக்கும் நான் தாரகா.
சாமினி,
நான் மிதுசா.
அப்படி எல்லாரும் சொல்லுங்க ஒவ்வொரு ஆக்கள.
அப்படியே இவர் வந்து சித்திக்.
ஆதிரா.
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு பயணம் தான் போக போறோம் என்ன.
ரைட்.
ஓ
அப்போ ஒரு டூர் வீடியோன்னு நீங்க பார்க்க போறீங்க. அதுதான் எல்லாரும் வழுக்கிட்டு நிக்கிறோம்.
ம். அந்த பூ அப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பூவுக்குள்ள ஒரு பூவும் குத்தி கிடக்கு.
ஓ, அதுதான் நானும் பார்க்குறேன். என்னடா அது ஒரிஜினல் பூ தான் என்ன.
ஓ எக்ஸோரா.
அப்ப எங்க போக போறோம் இல்ல சொல்லுங்க அப்போ.
நாங்களும் ஒரு சொந்தக்காரர் வீட்டை போக போறோம். எங்களுக்கு ஒரு மச்சான் முறை என்ன, அவர்கிட்ட அவரும் பிள்ளையும் இருக்கணும்.
ம்.
அவைகளை போய் பார்க்கறதுக்காண்டி இன்றைக்கு சனிக்கிழமை அப்பாவும் நிற்கிறார். அப்பாவையும் கூட்டி கொண்டு போக போறோம்.
இந்த சொந்தம் வந்து நாங்க சின்ன நிலையில இருக்க நல்லா பழகினாங்கள் என்ன.
நல்ல நெருங்கின சொந்தம். நாங்கள் என்ன, நாங்களும் இந்த ஹாஸ்டலுக்கும் போயிட்டோம். அவையிலும் போய் யாழ்ப்பாணத்துல தங்கிட்டேன்.
ம் ம்
அப்போ கொஞ்சம் இந்த போக்குவரத்துகள் இதுகளில் கொஞ்சம் கொஞ்ச நாள் பழக்கம் இல்லாம போட்டுது. இப்போ அவரும் கிட்ட வந்துட்டார் தானே, அப்போ சரி என்று போக போகிறோம்.
ஓ ம். அப்ப நாங்கள் இது ஒன்று சொல்லி ஆகணும். எங்கள் ஆதிரம்மா பிறந்தோன்னும் நாங்கள் சின்னன்ல பழகி ஏதோ ஒரு காரணங்களால என்ன வேலையெல்லாம் அப்படி இப்படி விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப ஒன்றிணையுதுன்னு.
ம். எல்லாம் கிட்ட கிட்ட வந்து வந்துக்கிறேன் இவாக்கு புறவு. ஓ
ஓ, உங்களால தான் இல்லைன்றது.
உங்களுக்கு கதை சொல்றோம் மேடம்.
நீங்க சொல்ல போறீங்களா?
எங்க
அதை சொல்லுங்க அப்போ. காய் சொல்லி விடுங்க.
சித்திக் எங்குழிஞ்சு காட்டுவோம்.
அங்கால புகை இதோ இங்க ஆதிரம்மா ஆதிரம்மா ஆதிரம் சிரிச்சு காட்டு. சித்தியை பார்த்து உடனே சிரிச்சு நீ இல்லை, சிரிச்சு காட்டுனேன்.
பயந்து போய் இருக்குது இப்போ, பயந்து போய்.
இங்கே நாங்கள் போவோமே.
அங்கால புகஞ்சிட்டு பொண்ணுன்னு சிரிப்பு தெரியுமோ?
அப்படி இல்லை என்ன?
அப்படி அது இதுகள் வந்து நான் அதையும் சேர்த்து போடணும். அப்போ நீங்கள் இன்றைக்கு ஒரு டூர் வீடியோ தான் பார்க்க போறீங்க.
ம்.
சரி வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம்
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.
ம்.
அப்படியே ஆல் ஆப்ஷனை கொடுத்து விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கிடந்தாலும் சிரிக்கும்.
என்ன நீங்க முறுக்குச்சுட போறீங்களோ? எடுத்தாச்சு.
போவோம் போவோம் போவோம். நான் சும்மா ஆட்டமாமா வருவோம், போவோம்.
டித்திக் ஏன் இப்ப இதுல வழுக்கிட்டு நிக்கிறீங்க டித்திக்?
பாய். சரி, நாங்கள் போகிறோமா?
சரி, அப்படியே ஆட்டோ வந்துட்டுது. நாங்கள் வந்து கிராமக்கோடுக்கான ஆட்டோ, அப்படியே அங்கால வந்து பஸ்ஸில் போயிட்டு அப்படியே ஆட்டோவில் போவோம். திருப்பி ஒரு ஆட்டோ எடுப்போம். ஒரு சின்ன தூர பயணம் தான். நானாக பார்த்தீங்களன்னு சொன்னால் 3 வாகன பயணம். சரி போங்க பாப்போம்.
அப்புறம் நான்
ஆ சரியா. எங்கே வந்திருக்கிறோன்ற மாதிரி யோசிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்? கிராமக்கோட்டு சந்திக்கு வந்திருக்கிறோம் பஸ் எடுத்து கொண்டு போகக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எஸ்சி தியேட்டர் இருக்குது. இது சொன்னாலே பல பேருக்கு விளங்கும். கிராமக்கோட்டு சந்தியாண்டா இது ஒரு ஃபேமஸ். அப்படி எங்கால வந்து ஒரு பார் இருக்குது. அப்போ இப்போ வந்து நாங்கள் இதில் இது வேண்டிட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து பலகாரங்கள் எல்லாம் சுட்டு நாங்கள்லாம் இருந்தாலுமே பஸ் ஒன்று வருது, வேலைக்கு வாங்கோ. பஸ் ஒன்று வருது. நெல்லியடிக்கு வந்துட்டோம். அந்த தொங்கல்ல ஒரு ரோஸ் கலர் ஷர்ட்டோட தெரியுறாரு அவர் என்னங்கண்ட அப்பா.
அப்பா தேடுது எங்களை காணி.
அப்பா எங்களை தேடுது, வர சொல்லிட்டோமா, நான் இன்னும் வரையல. எத்தனை மணிக்கு வந்து நின்றவருன்னு வேலைக்காவே வந்துட்டேன். நாங்கள் சொன்னாங்க சரியான நேரத்துக்கு போங்கோண்டு. அவர் இல்லைன்னு வேலைக்கா வந்துட்டார். தெரிஞ்ச இடம் தானே இது. இங்கே தான் அப்பா அந்த கடையும் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நினைக்கிறேன்.
நீங்களே போய் பாவாடை போட்டு
அச்சாச்சோ, எங்கடா மொக்கையாக்கும் எங்கடா என்று காத்து கொண்டிருக்கிறது என்ன.
சரி, இந்த புடி நான் அவனுக்கு வேண்டி
சரி, அப்ப நீ வேண்டி கொடு. அதுல வேண்டி இருக்கலாம் தானே அந்த கடையில.
பேக்கரி
அதுல ஒரு பேக்கரி இருக்காம அதுல டிட்டிக்கு எதுவும் வேண்டிட்டு. இங்க இருந்து நம்ம நாங்க என்ன செய்யணும்? இங்க இருந்து என்ன செய்யணும்?
வீட்டுக்கு போகணும். நாங்கள் ஆட்டோ பிடிச்சு கொண்டு தான் போகணும்.
அப்ப நான் நினைக்கிறேன் ஒரு கொஞ்ச தூர பயணம் தான். ஆனா 3 வாகனம்
வாகன வசதி இல்லாதனாலே
இல்லாத நிறைய. அப்படி அந்த போன் ஷாப்ல தான் இந்த போனுக்கு சார்ஜர் வாங்கினார். என்ன அப்பா இன்னும் தானே எங்களுக்கு காணலையண்டோ. இது வந்து நெல்லியடி பஸ் ஸ்டாண்டு.
அதுல வர சொல்லி நிக்குது போல.
ஓ, ஒரு வேளை அதுல வர சொல்ல நிக்குதோ, போவோமா? நாளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாள் நல்ல நாள் தானே. இப்படி ஒரு பயணங்கள் வந்திருக்கணும் இல்ல. ஆதிரா பிறந்த அப்புறம் இப்ப அடிக்கடி பயணம் செய்யற மாதிரி கிடக்கு. எனக்கு 6 மாசமா அப்படி போச்சுன்றே தெரியல.
அடிக்கடி.
6ஆம் மாசம் வந்து
ஆனா அதான் இருந்திருந்தா கூட இப்படி போயிருப்பீங்களோன்னு தெரியும். அப்ப சொந்தக்காரர் குறைவா இருந்த.
இல்ல இருந்திருந்தா அவர் என்ன மோட்டார் சைக்கிள் அடிக்கடி கூட்டி கொண்டு போயிருக்க மாட்டேன். நாங்கள் தனியா தான் போயிருப்போம் பிள்ளைகளை விட்டு.
ஓ,
அப்படித்தானே வளமையா
நாங்க முதல் போறோம்னா கரைவெட்டிக்கு முடுப்பட்டிக்கு மட்டும்தான்.
வண்டி கொண்டு தான் வருவோம்.
இங்கெல்லாம் என்ன வேண்டி கொண்டு இருந்து நீங்க பாப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய சொந்தக்காரர் வந்துட்டு அப்படியே மில்சாக்கா சித்திக்கும் வரையினம் கதட்டுமா? சொல்லுங்க, என்ன வேண்டி கொண்டு வந்த நீங்கள்?
நான் வந்து இவனுக்கு காட்டன் இங்க நல்ல டிப்பு டிப்பியும் ஒனியன் பிஸ்கெட் மண்டிக்கிட்டு சூச்சி வேணுமே.
ஒளிச்சிங்களா? ஏன் மயிலப்பல் வேண்டியலையே? எங்கேயும் வந்தா நான் புள்ள கொஞ்சம் அமர்ந்துடும். அங்க போனோன்னும் துடியாட்டம் வந்துடும். சரி, தாங்க ஒன்று வச்சிருக்கிறேன். தருது புள்ள.
நீ சும்மா வீடியோ கேட்காம தந்துட்டானே.
வீடியோ கேட்க சும்மா தந்துட்டேன். பஸ்ல போய் நம்ம திதிக் பாய், திதிக் பாய்.
கல்வெட்டு புத்தகங்கள், அனைத்து வகையான நோட்டீஸ் வகைகள், அனைத்து வகையான online application, graphic designing, colour printing, mug printing, photo print, video print.
அப்பா சரியான ஃபாஸ்டா ஓட போது போல இருக்கு.
தேவையில்லாத வேலை.
அதுதான் இன்னும் ஃபாஸ்டா ஓடுது.
வந்தாலும் சும்மா நிற்கிறது.
ஓ, பார்த்துட்டதானே
ம்,
எப்படி என்ன
என்னது
ஒரு கிலோ சமாளிச்சிருந்துருக்கு. நீங்க சிலோ வாங்க.
முன்ன போட்டேன் பாருங்க. இந்த இடத்துல உங்களோட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நினைச்சினான். அதாவது வந்து உறவுகள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகள் முக்கியத்துவமாக இருக்கணும். அது எங்கள்ட வீட்டில் நடக்கக்கூடிய சுக துக்க நினைவுகள் எல்லாத்துலேயுமே வந்து உறவுகளானவர் முக்கியத்துவமாக இருக்கணும். நாங்கள் வேலை வேலை அப்படி என்று சொல்லி நிறைய உறவுகளை இழந்திருப்போம். இன்னும் பல பிரச்சனைகளால் நிறைய உறவுகளை இழந்திருப்போம். எங்களுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளால் நிறைய உறவுகளை இழந்திருப்போம். ஆனால் அந்த உறவுகள் எல்லாம் கைகூடி வரைக்க கண்டிப்பாக அதை தவற விட்டுடாதீர்கள். அந்த உறவுகள் கிடைக்கிறது அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் பின்னுக்கு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, நாலு நல்ல உறவுகளை சேர்த்து வச்சிருங்கோ. உங்களுக்கு உரிய உறவுகளை அதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளருங்க. அப்படி வளர்க்க அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளர்றதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்றதை இந்த இடத்துல சொல்லணும் என்று சொல்லி நினைச்சினான். அப்படியே நாங்கள் அங்கே போவேக்க நிறைய பிராணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, நிறைய வகையான கோழிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.
ஆடுங்க, நல்லா கொஞ்சம் ஆடு.
தொங்கி தொங்கியா.
மெட்டுதாங்க.
இது போடல.
ஆ?
இது போடல.
இது சின்ன கோடு.
எது?
சின்ன வெள்ளை கோடு.
வெள்ளை கொடி இது.
அது இன்னும் கொஞ்ச நாள் போனால் பறந்து கொத்து மாக்கு.
ஓ.
இப்படி கலர் கொம்புகளோட வந்து.
இது கிட்ட போய் பாப்பா கோழி கிட்ட அவன் நிக்கான், அவனு இன்னொரு பயம்.
கிட்ட போய் நில்ல, நீங்க பயப்படாம போய் நில்ல.
ஆ?
ம்.
சித்தாடவா?
வேண்டாம் போட பயப்படுறா.
வேண்டாம், பயப்படுதுங்களா? எல்லாம் தெரியுறீங்களா?
எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் சூரியன் படுது.
அவ ஒன்றும் செய்யல. நான் வெள்ளையா தெரியும், நீங்க ரெண்டு பேரும் அவிஞ்சு தெரியுவீங்க வெள்ளை கூடினாங்க.
அந்த மாதிரி
கற்பனை
அவ உண்மையை நினைச்சு சிரிக்கிறா பாத்தீங்களா?
இல்ல, அவங்க மாதிரி தான் கிடக்கு நோமல.
ஆ
ஏண்டா என்ன மோத்து டான்ஸ் போட்டு அடிக்குது என்ன ரித்திக்?
சரி, அப்ப நாங்கள் வந்து எங்க சொந்தக்காரர் வீட்டை இருந்து வீட்டை வந்துட்டோம் வேலைக்காக. என்ன
வீட்டை வந்து என்ன செய்யறோம் தெரியுமா? நடு ரோட்ல நிக்கிறோம். இப்ப ஒரு வாகனம் வந்துச்சுன்னு சொன்னார். அதுலயும்
டப்புன்னு
ஓட வேண்டிய.
எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சம்பந்தப்பட்ட ஆக்கள் இங்கே இருக்கணும்.
ஆ
அவ வந்துச்சுன்னா வந்ததுதான்.
அவையல் மோட்டர் சைக்கிள் விட்டாலே
கோழி போகுது, கோழி போகுது.
நானுமே பயந்து ஓட்டேன். கோழி தான் போகுது சொன்ன விதம்.
கோழி வழியில ஒண்ணு நான் பிடிச்சு போகணுமே இல்லை. நீங்க பெரிய பெரிய முட்டை போடுது முதல் வளர்த்த கோழி.
ஆ ஊர் முட்டையோ?
ஆ, ஊர் கோழி.
ஆ இப்ப நீங்க முட்டை சாப்பிட மாட்டீங்க தானே?
நான் சாப்பிடாட்டிலும் இப்ப கௌரி காப்புக்கு ரித்திக்கு கொடுப்பேன் தான்.
நான் பாரு என்ன கவர் பண்ணுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் தான் கவர் பண்ணுவேன்.
வரப்போகுது மோட்டர் சைக்கிளா சத்தம் கேட்குது.
சரி, அவர் அந்த மோட்டர் சைக்கிள் கதையை சொல்லுங்க. நாங்கள் இதுல மோட்டர் சைக்கிள் நார்மலா வேலிக்க விட்டாலே வந்து பேசுவீங்க நம்ம என்ன? அப்படியா என்னடா?
அது என்னன்னா இங்க பார்க்கவே ஆக்களுக்கே ஒரு லெவத்துக்கு பிள்ளைங்க நாங்கள் ஒழுங்கு இந்த ரோட்டு போட போய் நம்ம எல்லாம் பதிஞ்சு கொடுத்துக்கிடாக்கா பார்ப்போம்.
ம். ஓ
அப்படி ஒரு விஷயம் நடந்தா அது எங்களுக்கு தான் வெற்றி விழா.
நாங்கள் கொஞ்சம் பெரியாக்கள் நாடி கவர் பண்ணி இருக்குது நினைக்காதங்க. ரோட்டு சுட்டி அவனை குட்டி.
சரி, பாய் சொல்லிட்டு வாங்க.
சரி
நாங்கள் பாய் போறோம்.
சரி, அவைய ரெண்டு பேரும் கொஞ்சம் போக வேண்டாம், கண்ணுக்குள்ள பிடிக்குதான்.
நீங்கள் ரெண்டு பேரும் முடியுங்க. இல்ல இவன் காதுகளை ரகசியம் கேட்கிற வரட்டாம்.
சரியா, நீங்க போட்டு வாங்க. ஆ பாய்.
சரி பாய்.
தித்திக்கும் பாய் காட்டிட்டு போங்க. பாய்.
என்ன பிரச்சனைனா கொஞ்சம் பேரங்கள் நிக்க மாட்டேன்.
தூக்கி தூக்கி நிக்கல அது.
அவன் அம்மம்மாவை மிஸ் பண்றான். அம்மம்மாட்ட போறோம்.
அடியா
அச்சோ சமாளிச்சிருவானா? அது என்ன
இல்ல உண்மையா அப்படித்தான் கேட்டோனே. என்ன ரித்திக்,
என்ன?
அது அம்மா தங்கச்சி வச்சிருக்கிறாருல,
அம்மம்மாட்ட போறோம் நான்.
ஆ அதால. சரியா, பாயா.
சரி பா.
ம்
திருப்பி எழ போறான். அப்படி
சரி, நீங்களும் போட்டு வாங்க, நான் முடிச்சிட்டு வரேன்னா.
சரி சரி வா வா போ.
சரி, நீங்களும் போட்டு வாங்க, நான் முடிச்சிட்டு வரேன்னா.
சரி நாங்கள் போவோம் பாப்போம்.
வீடியோ காணும் இப்ப நான் போறதுக்கு.
ஓ வீடியோ தான், நீங்களும் போட்டு வாங்க, பிள்ளை அழுது தானே.
சரி அப்ப சரி, பாய்.
சரி பாய். சரி, எல்லாருமே போட்டினோம் என்னென்று சொன்னா வந்து தூர பயணம் தானே. அப்போ பிள்ளைகள் எல்லாம் குழம்பின மாதிரம்மா நித்திரி ஆயிட்டா ரித்திக்கு வந்து நித்திரி ஆகணும், இனிமே சாமினியக்காரன் வந்து நித்திரி ஆக்கணும், சாமினியக்கா இல்லாட்டி மிஸ் ஆக்கா. அப்போ தாயம் வரட்டாம்னு சொல்லி தான் பிள்ளை அழுது. அப்போ நாங்கள் வந்து உண்மையா இன்றைய நாள் வந்து ஒரு புதுவித சந்தோஷமா இருந்தது. நாங்கள் சின்ன வயசுல பழகின உறவு இப்போ திரும்பவும் கிடைச்சிருக்கண்டேக்க 2-3 தினம் வீட்டை வந்தவராம். அப்போ நான் சந்திக்கல ஒரு நாள் கூட. அப்போ இன்றைக்கு தான் சந்திச்சு நாங்கள். அவங்க வந்து நிறைய கோழிகள் எல்லாம் பார்த்து நாங்கள். அப்படி நல்லா இருந்தது அந்த இடத்துக்கு போகவே.
முந்தி பழகின ஞாபகங்கள் எல்லாம் வந்தது. சரி, இதோடு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா, சாமினி, மிதுசா, ரித்திக், ஆதிரா, எல்லாரும் பேர் சொல்லி கிடக்குது. சரி, நாளை சந்திப்போம். பாய்.